இப்போ நம்ம எங்க இருக்குன்னா கோயம்புத்தூருங்க, சரவணம்பட்டி கீரணத்தம் மெயின் ரோடு அருகிலுங்க. அழகான வீட்டு மனைகள் விற்பனை கொண்டாந்து கொடுத்துருக்கோம். சுத்தியும் காம்பவுண்ட் வசதி, அதாவது கேட்டு டு கம்ப்ளீட் கொடுத்துருக்கோம். குடியிருக்கு மத்தியில தான் இந்த மாதிரி அழகான லேண்டு. கிட்டத்தட்ட 100 சைட்டுக்கு மேல இதுக்கு முன்னாடி நம்ம சைட்டு போட்டிருந்தோம் லேஅவுட்டா. அதில் ஒரு 25 சைட்டு நமக்கு வேணும்னு நம்ம சைட்டு வச்சிருந்தோங்க. இப்ப இந்த ஏரியாவில் ஸ்கூலு, காலேஜ், IT company நல்லா டெவலப் ஆன ஏரியாவில் இன்னைக்கு நம்ம சேல்ஸ் கொண்டாந்து கொடுத்துருக்கோம். தெற்கு, மேற்கு, வடக்கு கார்னர் இந்த மாதிரி நிறைய சைட்டு உங்களுக்கு சேல்ஸ் கொண்டாந்து கொடுத்துருக்கோம். ஒரு சென்டின் விலை 18.5 லட்சம் மட்டுமே. அப்புறம் நாங்க உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணீங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. பேங்க் லோன் வசதியுமே இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. கார்பரேஷன் லிமிட் உள்ளது. உடனே கால் பண்ணி புக் பண்ணீங்க. அதிரடி ஆஃபர் உண்டு. நன்றி, வணக்கம்.
தலைவ இறங்கட்டுமே, சரிந்தம் எழுதட்டுமே, மலைகள்.